சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சினிமாவில் நடிக்க ஆரம்பித்து ஐம்பது ஆண்டு காலம் ஆகியிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் கூலி திரைப்படம் வெளியாகியிருக்கு. ஆல்மோஸ்ட் நிறைய பேர் வந்து கூலி படத்தோட ரிவ்யூஸ்லாம் பார்த்துருப்பீங்க, படத்தையும் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. தோல்வினா என்னன்னே தெரியாத லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கிறாரு, ஆயிரம் கோடி வசூல் கன்ஃபார்ம் அப்படின்னு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது இந்த படத்துக்கு. எல்லாத்துக்கும் மேலே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து இது ஐம்பதாவது ஆண்டு அப்படிங்கிறதுனால அது ஒரு கூடுதல் சிறப்பாகவும் இருந்தது. ஆனால் ஏன் வந்து இந்த அளவுக்கு ஒரு எதிர்மறையான விமர்சனங்கள் வர்றதுக்கு என்ன காரணம்? லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷனில் சொதப்பலா, கதையில் பிரச்சனையா, நடிகர் நடிகைகள் தேர்வில் வந்து ஏதாவது ப்ராப்ளமா, உண்மையாகவே வந்து பெரும்பாலான ரசிகர்களோட அல்லது ரஜினி ரசிகர்களோட மனநிலை எப்படி இருக்குது? ஒரு சாதாரண சினிமா ரசிகனோட பார்வையில் ஒரு டீடைல்டு ரிவ்யூ இந்த கூலி திரைப்படத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தெலுங்குல நாகார்ஜுனா, ஹிந்தியில் அமீர் கான், மலையாளத்தில் சௌபின் ஷாஹிர், கன்னடாவில் உபேந்திரா, தமிழில் ஸ்ருதிஹாசன், சத்யராஜ், இப்படி ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை சூப்பர் ஸ்டார் படத்தில் கொண்டு வந்து story and screenplay wise வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச். இதில் வந்து லோகேஷ் கனகராஜ் உண்மையாகவே வந்து பயங்கரமான ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டிருப்பார், அதில் சந்தேகமே இல்லை. இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி ஸ்டோரி எழுதி ஸ்க்ரீனில் வந்து அது அவுட்புட் கொடுத்துருக்காங்க. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து ரசிகர்களை வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ணலை அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்து இந்த படத்தோட அவுட்புட் இருக்குது. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டோரி. நண்பனை கொன்னவனை பழி வாங்குறாரு, அவ்வளோதான். இதை தாண்டி அவர் வந்து பெருசாக வந்து யோசிக்கவே இல்லை. அவர் பிலீவ் பண்ணது எல்லாமே வந்து ஸ்டார் காஸ்ட். அது வந்து ஸ்க்ரீனில் தெளிவாக தெரிஞ்சது. கதையை நம்பாமல் ஸ்டாரை நம்பினார். எந்த ஸ்டாரையும் நம்பாமல் கதையை நம்பின மாநகரத்துக்கும் இந்த கூலிக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸே அதுதான். ரெண்டாவது முக்கியமான விஷயம் வந்து இதில் வந்து எதுவுமே புதுசு கிடையாது. ஸ்டோரியே பழசாக இருந்தால் கூட ஒரு சில சீனில் வந்து அட இது சூப்பராக இருக்கே, புதுசாக இருக்கே, டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு நம்ம யோசிப்போம் நிறைய படங்களில். அந்த மாதிரி இதில் வந்து ஒரு சீனை கூட சொல்ல முடியாது. இன்க்ளூடிங் இவங்க கிரியேட் பண்ணியிருக்கிற, அதாவது இந்த படத்தில் சத்யராஜ் புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிற அந்த கிரிமேஷன் சேர் வரைக்கும் எல்லாமே ஆல்ரெடி இருக்கிறது, நடைமுறையில் இருக்கிறது. அதை விட அட்வான்ஸ்டாகவே நிறைய வந்துருச்சு. சரி, அடுத்து என்ன பிரச்சனை அப்படின்னா நடிகர் நடிகைகள் மிகப்பெரிய ஒரு நட்சத்திர பட்டாளம். இப்போது இதில் வந்து ரஜினிகாந்த் வந்து ஹீரோ, ஸ்ருதிஹாசன் வந்து ஒரு முக்கியமான ரோல், ஓகே. அதை தவிர்த்து சௌபின் ஷாஹிர் அவர் வந்து ஒரு மெயினான வில்லன், ஓகே. இதை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அமீர்கான், நாகார்ஜுனா, உபேந்திரா இவங்க மூணு பேரும் இல்லைனா கூட இந்த படத்தில் எந்த பாதிப்புமே வராது. நீங்கள் படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியும் போதே வந்து படமே முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அப்படின்னா என்ன, இவங்க வந்து ஒரு கதையை நோக்கி போகவே இல்லை. இந்த மேக்கிங்கே எப்படி இருக்குது அப்படின்னா, ரெண்டு நடிகர்கள் சந்திச்சுக்கிறாங்க, அவங்களுக்குள்ளே என்ன பேசிப்பாங்க, அந்த இடத்துல எந்த மாதிரி ஒரு சீன் வைக்கலாம், அப்படி தான் இதனுடைய மேக்கிங் வந்து த்ரூ அவுட் the film படம் ஃபுல்லாக இருக்கே தவிர ஒரு கதையை நோக்கி இவங்க ஸ்டெப் பை ஸ்டெப் நகர்ந்து போகிற மாதிரி இல்லை. அதனால தான் எந்த ஒரு நடிகர் இல்லைனாலும் இதில் பாதிப்பு இல்லாத அளவுக்கு இதனுடைய திரைக்கதை அமைஞ்சிருக்கு. இதே மாதிரி இந்த கதையில் நடிக்க வைக்கிறதுக்காக நாகார்ஜுனா, அமீர்கான் இவங்களுக்குலாம் வந்து நிறைய டைம் வந்து ஸ்டோரிஸ் நரேட் பண்ணி அவங்கள நடிக்க வைக்கிறதுக்கு நிறைய டைம் முயற்சி பண்ணதா லோகேஷ் கனகராஜ் சொன்னார்னு சொல்லிட்டு நம்மளாம் நிறைய பார்த்துருக்கோம் சோஷியல் மீடியாஸில். ஒரு காமன் ஆடியன்ஸாக நாம் இந்த படத்தை பார்த்ததுலேருந்து புரிஞ்சுக்கிட்டது, அது மூலிமா சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இவங்களெல்லாம் உள்ளே கொண்டு வரது மூலிமா ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகிற மாதிரி ஆயிடுச்சு இந்த கதை வடிவமைப்பு. சிறிய பட்ஜெட் படங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ வசூல் ஆகியிருக்கு, எத்தனை நாள் படம் ஓடி இருக்கு வெற்றிகரமாக அப்படிங்கிறத பொறுத்து அதனோட வெற்றியை தீர்மானிப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி பெரிய நட்சத்திரங்கள் நடிக்கிற படங்களை பொறுத்த வரைக்கும் வசூல் ரீதியாக வந்து ஹிட் அடிக்கிறதுலாம் வந்து ரொம்ப சாதாரண விஷயம் தான். இப்போ இந்த படம் போட்ட பணத்தை எடுத்துரும், அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் ரசிகர்கள் மனதில் அந்த படம் எந்த அளவுக்கு வந்து நின்று இருக்குது, தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இவங்களோட வெற்றி இருக்குது. அந்த விதத்தில் கூலி திரைப்படம் வந்து பெரும்பாலான ரசிகர்களை வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ணலைன்றது தான் உண்மை. அதே மாதிரி இந்த படம் வந்து சாதாரண ஆடியன்ஸ் மத்தியில், ஏன் ரஜினி ரசிகர்களே பெரும்பாலான ரசிகர்கள் மத்தியில், ஏன்னா நான்லாம் வந்து ஒரு ரஜினி ரசிகர் கூட தான் போயிட்டு இந்த படத்தையே பார்த்தேன்.
கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் ஓடுது இந்த படம். ஒரு ரெண்டு மிகப்பெரிய ஸ்டார், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மிகப்பெரிய ஸ்டார் வந்து ஸ்க்ரீனை வந்து ஆக்குபை பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து ஆடியன்ஸ் வந்து உட்காந்து பார்த்துருவாங்க, பத்து நிமிஷம்னா கூட அப்படியே பார்ப்பாங்க அப்படின்னு நினச்சி இந்த சீன்லாம் வச்சுருக்காங்க. அப்படின்னா என்ன, கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை, ரெண்டு நடிகர்கள் அவ்வளோதான். இப்படியே தான் வந்து இந்த ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷமும் இவங்க வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க.
இந்த படத்தின் மூலியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா,
ஒரு படம் ஹிட் ஆகுறதுக்கு வந்து மிகப்பெரிய நடிகர் நடிகைகளோ பட்ஜெட்டோ ப்ரமோஷன்ஸோ முக்கியம் கிடையாது, கதை தான் முக்கியம் அப்படிங்கிறத மிக தெளிவாக உணர வைத்த ஒரு படமாக இந்த படம் இருக்குது. Thank you.